இசை பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரம்மாலய இசை பயிற்சி கூடத்தின் சார்பாக இசை ஓர் அறிமுக வகுப்பு, புதிதாக இசை கற்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு அறிமுக வகுப்பாக இன்று நாம் இங்க பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னதாக நாம் Sarali varisai எளிய பயிற்சி முறை பார்த்தோம். அந்த எளிய பயிற்சி முறையில ஓரளவுக்கு மியூசிக் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அது ஈஸியா ஃபாலோ பண்ணிடுவாங்க. மாஸ்டர், இப்ப நாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது, ஆனா மியூசிக் கத்துக்கணும், நாங்க சரளி இப்ப நம்ம கர்நாடிக் வோக்கல் கத்துக்கணும், நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக இது முதல் இசையை கத்துக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு அறிமுக வகுப்பாக, இது ஆரம்பம் வகுப்பாக இது இந்த இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். இதை நீங்க தொடர்ந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு இசைனா என்ன அப்படின்ற ஒரு அறிமுக வகுப்பு, நீங்க எப்படி பாடணும், எப்படி அந்த உச்சரிப்பு, அந்த சுரஸ்தானங்கள் எப்படி அமைந்திருக்கு, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அந்த வார்த்தைகளை அப்படின்ற ஓர் இசை ஓர் அறிமுக வகுப்பு. இன்றைய வகுப்புல நாம இந்த சுருதியை எப்படி நாம பாடுறது, ஆரம்ப பாட வரிசையில முதல்ட்டு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு மியூசிக் பத்தி. இப்ப மியூசிக் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்கிற ஒரு நபர், ஒண்ணுமே எனக்கு தெரியாது அப்படின்றவங்களை கூட இந்த இசை வகுப்பு, இந்த அறிமுக வகுப்பு அவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பொதுவா நம்ம இசை அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு எப்படி உயிர் நாடி, அந்த உயிர் துடிப்பு அப்படின்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த துடிப்பினுடைய ஓசை எப்படி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஹார்ட் பீட் இருக்குதோ அது மாதிரி இசைன்றது அவர்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. அதை நம்ம வெளிக்கொணரும் முறைகள் அவர்களுக்கு ஏற்ற ஏதாச்சும் ஒரு, இப்ப சில பேர் இப்ப நான் வந்து ட்ரெடிஷ்னலா அவங்க அப்பா அம்மா பாடலாம், பாரம்பரிய குடும்பத்துல இருந்து வந்தவங்களுக்கு அது இசை வந்து ஈஸியா ஒரு வரப்பிரசாதமா கிடைச்சிருது. இப்ப சாதாரண எப்படி ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா, ஒரு ஆற்று மணலை தோண்டிய உடனே நமக்கு உடனே தண்ணி கிடைச்சிருது. அது மாதிரி சில முன்னோர்களுடைய பயனாலையும் இல்லை அவங்க அவங்க இருக்கக்கூடிய இருப்பிடம் பக்கத்துல யாராவது ஒரு மியூசிஷியன் இருக்கலாம், அவங்க இருக்கக்கூடிய அருகாமையில் ஏதாச்சும் ஒரு சங்கீதம் கத்துக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை அந்த கேள்வி ஞானம், இல்லை அவங்க அப்பா அம்மா, இல்லை ஏதாச்சும் அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சிருது. அது வந்து ஆற்று நீர் போல. ஆனா எல்லாம் இந்த பூமியில எப்படி தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்கோ அதே மாதிரி இசைன்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இசை என்ற ஒரு அற்புதமான ஒரு படைப்பு இருக்கு. அதை நாம கொஞ்சம் கடினப்பட்டு, அப்ப எப்படி மாஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் இப்போ ஒரு பூமியில ஒரு 50 அடியில தண்ணி கிடைக்கலாம், சில பேர் 100 அடியில கிடைக்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி நாம அதை கடினமா அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, ஆனா ஒவ்வொரு பூமியிலையும் தண்ணி இருக்கு, அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இசை இருக்கு. நாம அதை பயிற்சி செய்யறது மூலியமா அதை நாம அடைய முடியும்.
ஓகே, இப்போ நாம இசை ஓர் அறிமுக வகுப்பு பார்க்கலாங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய மனிதனுடைய குரல் வளம் எப்படி இருக்குன்னா, நாங்கள் சொல்லுவோம், ஒரு சுருதியில பாடுமா, ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தாக்கா ஒரு 5ல பாடுங்க, 5.5ல பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பயிற்சி வகுப்பு கொடுப்போம். அப்ப மனிதனுடைய குரலுக்கு ஏற்ற மாதிரி அந்த சுருதி எப்படி இருக்கு அப்படின்றது தான் இன்றைய வகுப்பு. இப்போ ஒரு ஜென்ஸு, ஒரு ஆண் பிள்ளைகள் பாட வேண்டிய சுருதி அப்படின்னு பார்த்தோன்னாக்கா 1, 1.5, 2 கட்டை அப்படின்னு சொல்லுவோம். அது அவங்க சுருதி பாக்ஸில் சொன்னால் சி, சி ஷார்ப்பு, டி. இப்போ அது மாதிரி லேடிஸ் சுருதி அப்படின்னு சொன்னாக்கா ஜி, ஜி ஷார்ப்பு, அப்புறம் ஏ. இது மாதிரி அவங்களுடைய டோனுக்கு ஏற்ற மாதிரி சுருதி வந்து வேறுபடும். இப்போ நாம் பொதுவாக இப்போ ஒரு சுருதினா என்ன, அதை நம்ம எப்படி மனித குரல்ல நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்ற வகுப்பை இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா சா, இந்த சா, அடுத்தது இருக்கிறது பா, அடுத்தது மேல் சா. இப்போ ஆப்போசிட் அப்படியே பா சா. இதுக்கு பேரு நாங்க சுருதி. சுருதி. இதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புரியும்னு நினைக்கிறேன். இந்த சான்றது பேஸ். நம்ம இப்போ ஒரு அமர்ந்து கொள்ள நம்ம தர ஃப்ளோர் அப்படின்ற ஒரு பேஸான ஒரு சவுண்டு சா. அடுத்தது பா அப்படின்ற வார்த்தை வந்து மிடில் இருக்கு, அதனுடைய மிடில். அப்ப ஒரு இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம் இந்த ஃப்ளோர்ல ஒரு நடுப்பாகம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும். பா. அடுத்தது மேல் சா. இதை நிறைய பேர் இஸ்ன்னு படிப்பாங்க, இஸ் கிடையாது. இது மேல புள்ளி வச்சிருந்தா நம்மளுடைய சங்கீத வார்த்தைகள்ல இதுக்கு பேர் வந்து மேல் சட்ஜமம் அப்படின்னு அர்த்தம் பொதுவா. அப்புறம் சங்கீத வார்த்தைகள்லாம் இருக்கு, நான் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வகுப்புல கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன். நிறைய பேர் ரொம்ப என்னடா இது இவ்வளோ டஃபா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. சாதாரணமா இது வந்து ஒரு சுருதி. சுருதி எப்படி பாடுங்க அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லைங்களா? சுருதினா எப்படி பாடணும் அப்படின்றது தான் ஒரு ஈஸியான வகுப்பா இதை நான் உங்களுக்கு எளிய முறையில புரிய வைக்கணும்னு பாக்குறேன்.
ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கிறேன். இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் தம்புரா ஆப்பு, இந்த தம்புரா ஆப்பை வந்து நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்னன்னாக்கா நான் வந்து காமனான சுருதி வச்சுருக்கேன். இப்போ ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே சேர்ந்து பாடக்கூடிய ஒரு காமனான சுருதினாக்கா நாங்கள் கர்நாடக இசையில வந்து ஏ வச்சிருவோம். இப்போ பெண்கள் மட்டும் பாடணுனாக்கா ஜி ஜி ஷார்ப்பு, அப்புறம் ஆண்கள் மட்டும் பாடுறாங்கனாக்கா சி சி ஷார்ப்பு, அது மாதிரி 1 1.5 5 5.5, இது வந்து 6 அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏ அப்படின்றது இந்த ஏல வந்து எல்லாருமே பயிற்சி வகுப்புல புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ஒரு காமன் வகுப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறோம். இப்போ நான் ஆன் பண்றேன் பாருங்க. இந்த சவுண்டு கேட்கும். இந்த சவுண்டை நாம ஃபர்ஸ்ட் இந்த சாவை வந்து உச்சரிக்கணும். இந்த சா அப்படின்ற எழுத்து எப்படின்னாக்கா கீழே டவுன்ல இருக்கு, நம்மளுடைய அடி வயிற்றுல இருந்து நம்மளுடைய நாவி கமலத்துல இருந்து ஒலிக்கிறது. அது மாதிரி நீங்க அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அந்த சாவை சா நீங்க நல்லா அந்த உச்சரிப்பை நீங்க உங்களுடைய மூச்சு, இது வந்து இசை அப்படின்றது ஒரு மூச்சு பயிற்சி, இதெல்லாம் வந்து இது கூட சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அடுத்தது இந்த பா அப்படின்ற எழுத்தாகப்பட்டது மிடில் இருக்கு. ஒரு ஒரு இப்ப சா அப்படின்றது கீழே தர அப்படின்னாக்கா நடு சென்டரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் பஞ்சமம். இந்த பஞ்சமத்தை வந்து நம்ம கொஞ்சம் இப்ப நாபி கமலத்துல இப்ப நம்ம சவுண்டு எழுப்பணும் அப்படின்னு. அடுத்து வந்து ஹிருதயத்துல இருந்து வர மாதிரி நாம அந்த கற்பனை அதிலேயே நம்ம ஒலிக்கணும். பா அடுத்தது மேல் சட்ஜமம். மேல் சட்ஜமம் அப்படின்றது நம்மளுடைய ஃபுல் நம்மளுடைய சிரஸ் மாதிரி ஹை பிச்சு சா. அடுத்தது இறங்கிடணும் டவுன் மிடில் பா. அடுத்தது கீழே வந்துடணும் சட்ஜமம் சா. அவ்வளவுதான். இதுக்கு பேர் சட்ஜமம், பஞ்சமம், மேல் சட்ஜமம், மறுபடியும் பஞ்சமம், சட்ஜமம், இவ்வளவுதான். இது வந்து இசை எழுத்துக்கள். இதை ஃபர்ஸ்ட் புதிதாக கத்துக்கிறவங்களுக்கு இதுதான் சுருதி ஃபர்ஸ்ட் பாடம் சொல்லி கொடுப்பாங்க. எங்க இன்னொரு தடவை என் கூட சேர்ந்து சொல்லுங்க அனைவரும். சா பா. குட். சா பா.
சா. ஓரளவுக்கு உங்களுக்கு சுருதினா என்ன அப்படின்ற அமைப்பு தெரிஞ்சிருக்கும். இது கீழே தரைதளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகவும், மிடில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து, மேல் சட்ஜமம் என்று ஹை நோட் பிச்சு. அடுத்தது மறுபடியும் இறங்கிடுறோம், பஞ்சமம் அதை விட இறங்கிடுறோம், ஆரம்ப நிலைக்கே வந்துடுறோம். இதுதான் சுருதினுடைய அமைப்பு. இந்த இடைப்பட்ட இடத்துல தான் நம்மளுக்கு சரளி வரிசை அப்படின்ற அமைப்பே வரப்போகுது. அதை நம்ம இப்ப அடுத்தபடியாக நம்ம சரளி வரிசை எப்படி பாடணும், இதை ஏன் சொல்லி கொடுத்துருக்கோம்னாக்க சா பா சா. இப்ப சா இது இடையில இருக்கக்கூடிய வார்த்தைகள் ரி கா மா இருக்குது. அடுத்தது இங்க பாவை நம்ம பஞ்சமம் சென்டர்ல வச்சிருக்கோம். பாவுக்கு இடையில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தாவும் நீயும் இருக்கு. அதை நாம எப்படி பாடணும் அப்படின்றத பார்ப்போம்.